வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நமக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கோசரம் நாங்கள் அங்கே என் நம்ம அன்னைஸ் கிச்சனில் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து செய்யும் போதே எடுத்து காட்டலை, அதனால் பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். என்ன நம்ம நம்ம அன்னைஸ் கிச்சனில் செஞ்சுருக்கோன்னு காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. பிடி கொழுக்கட்டை, மணி கொழுக்கட்டை, கடலைப்பருப்பு சுண்டல். நேற்று பார்த்தீங்கன்னா மூணு வகையான சுண்டல் செஞ்சு காட்டியாச்சு. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கடலைப்பருப்பு சுண்டல் தான் செஞ்சுருக்கேன். பூரண கொழுக்கட்டை, உளுந்து வடை, அதான் மெது வடைன்னு சொல்லுவாங்களே அந்த வடை. மொத்தம் நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு இதுதான் செஞ்சுருக்கோம் நம்ம அன்னைஸ் கிச்சனில். உங்களுக்கு வந்து அடுத்த தரம் பார்த்தீங்கன்னா பூரண கொழுக்கட்டையும் இந்த மணி கொழுக்கட்டையும் தனியாக நான் செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இல்லை இதெல்லாம் காட்டுறதுக்கு, அதனால தான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.